இவ்வளவு நாள் நம்ம பட்ட வேதனை இனி காண மாட்டோம் என்று சொல்லி, இனி கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி கண்ணிலிருந்து வருகிற எல்லா அழுகையும் தேவன் துடைப்பார் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதத்தில் காணப்படக்கூடிய வாக்குதத்தங்களிலே ஒரு பவர்ஃபுல் ப்ராமிஸ், ஒரு வல்லமையுள்ள வாக்குதத்தம் வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 4வது வசனம் என்று சொன்னால் அது மிகையாகாது. வாங்க அந்த வசனத்தை வாசிப்போம். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. பாருங்க, இவ்வளவு நாள் நம்ம பட்ட வேதனை இனி காண மாட்டோம் என்று சொல்லி, இனி கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி கண்டிருந்து வருகிற எல்லா அழுகையும் தேவன் துடைப்பார் என்று சொல்லி, எத்தனை காரியத்துக்காக நாம் அழுதிருக்கோம். ஆண்டவரே என்னால முடியல என்று பலவீனத்திலே அழுதிருக்கிறோம், துக்கத்திலே அழுதிருக்கிறோம், அலறி இருக்கின்றோம், துயரத்திலே அழுதிருக்கின்றோம். துயரமும் இல்லை, துக்கமும் இல்லை, அங்கே வேதனையும் இல்லை. மரணத்திலே அழுதிருக்கிறோம், மரணமும் இல்லை. அங்க பலவீனத்திலே அழுதிருக்கிறோம், வியாதி இல்லை அங்கே. இப்படிப்பட்ட இடம் எங்கெங்க பிரதர் என்று கேட்பீர்களே, ஆனால் பரலோக ராஜ்யம் நமக்கு சொந்தமாய் ஆண்டவர் நம்மை மார்போடு அணைத்துக் கொள்ள நித்திய நித்தியமாய் முந்தினவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிய வானம் புதிய பூமியை படைத்து ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் காத்திருக்கின்றார். ஆனால் அவர் அங்கே நாம அந்த இடத்திற்கு இப்போ அந்த விசா பெற்றுக்கொள்வதற்காக நம்முடைய பாஸ்போர்ட் ரெடியா இருக்கு. ஆனா அந்த விசா ஸ்டாம்பிங் போடணும்னா அவங்க அந்த இமிகிரேஷன் சென்டர்ல போய் நிற்கும் பொழுது கண்ணை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம கண்ணை பார்க்கணும். பரிசுத்தர் சுத்தராய் இருக்கிறபடினாலே, அவர் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே அவர் சுத்த கண்ணனாய் இருக்கிறார். நாம் அவருடைய கண்ணை பார்க்க முடியுமா? அவர் கண்ணை பார்க்கும்போது நாம் பரிசுத்தமாய் இருந்தா நமக்கு விசா கிளியரன்ஸ் கிடைச்சிரும். நாம் அந்த புதிய இடத்திற்குள்ளாக கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வார். ஆனா நம்முடைய கண்கள் சுத்தம் இல்லாமல் இருக்குமே ஆனால், அசுத்தம் உள்ளது நமக்குள்ளே இருக்குமே ஆனால் பரிசுத்தரை நாம் காண முடியாது, பார்க்க முடியவில்லை என்றால் நாம் இன்னும் கண்ணீர்களோடு கூட வேதனையோடு கூட பாட அனுபவிக்க நித்திய நித்தியமாய் நாம கஷ்டத்தோடு கூட இருக்க நாம் தள்ளப்படுவோம். ஆனால் அவரை பார்க்கும் பொழுது விசா பெற்றுக்கொள்வோமேயானால் இனி புதிய புதிய வானம் புதிய பூமி இடத்திலே கண்ணீர் யாவையும் துடைக்கின்றவர் மத்தியிலே நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சியோடு தங்க நம்மை அழைக்கின்றார். நாம் பரிசுத்தப்படுவோம். இந்த உலகத்திற்குள்ளாக செல்ல ஆயத்தப்படுவோம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களோடு கூட ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரும் பரிசுத்தப்பட்டு கர்த்தாவே, அவர்கள் கண்ணீர் இல்லாத, மரணம் இல்லாத, வேதனை இல்லாத இந்த இடத்திலே அவர்கள் நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சியோடு உம்மோடு கூட வாழ கர்த்தருடைய சமூகத்திலே எங்களையும் ஆண்டவரே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தி அரவணைத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.